ஆசிரியர் திரு சுப்பிரமணிய ஆசிரியர், சுப்பிரமணிய மெடிக்கல் ரெப் அவர்கள் மற்றும் PRO KABADDI நடுவர் திரு சிவா அவர்கள்.
ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
நடுவர் பாண்டியன் விரிவாக இங்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். நடுவர் பாண்டியன், நடுவர் சவுந்தர பாண்டியன், நடுவர் சவுந்தர பாண்டியன் தயவு கூர்ந்து விரைவாக விழா மேடைக்கு
கிடைச்சா
உள்ள சும்மா கிடந்த தூக்கிட்டு நானும் எல்லா மேட்சையும் நினைக்கிறது மறந்து மறந்து போயிடுவேன்.
வரும்படி தெண்டவன் நடுவர் அவர்கள் கேட்டுக்கொள்கிறார்.
இந்த வாரம் யாருக்காம இதான் எப்பதான் கார்ல தூக்கி போட்டேன்.
கார்லயே இந்த மாதிரி எடுத்து வச்சிருங்க.
கார்ல எதுவுமே இப்போ இதெல்லாம் போட்டாலும் கார்லயே தான் இருக்கும். எடுக்கவே மாட்டேன். அடுத்த மேட்ச் போறது எதுவுமே கிடையாது.
கார்ல போங்க, வீட்டுக்கு போனாலும் அப்படியே காரு வீட்டுக்குள்ள கேட்டா
ட்ரெஸ் தான். ஆமா, அது உள்ள எடுத்து ஏற்றி நிறுத்திட்டாங்க.
அப்புறம் எதுக்கு தூக்கிட்டு கிடக்குற கார் ஓன் யூஸ் பண்ண போறது இல்ல.
நீ கார் லாக் கூட பண்ண மாட்டேன். கேட்டை திறந்து காரை ஏற்றி கேட்டை பூட்டிட்டா வேலை முடிச்சு போச்சு, அவ்வளோதான்.
வீட்டுக்குள்ள கேட்டு அவ்வளவுதான். கேட்டை போட்டீங்கன்னா உள்ள யாரும் சேஃப்டி தானே முக்கியம்.
உள்ள வந்து அது பாட்டுக்கு நான் டோர் கூட லாக் பண்ண
இப்பொழுது இந்த போட்டியில் புத்த KABADDI குழு நேற்று தமிழகத்தின் தலை சிறந்த அணியான Sakthi Bros அந்தியூர்.
விளையாடுவாங்க.
இப்பொழுது இந்த போட்டியில் இனிது அறிமுகம் காணப்படுகிறது.
சார்ஜ் போடணுமா? கொடுங்க.
அறிமுகம் காணும் நல்ல உள்ளங்கள் கே செல்வராஜ், தலைவர் வெள்ளகோவில் SPORTS அகாடமி, திரு சுப்பிரமணியம் ஆசிரியர் அவர்கள்,
ஏய் எழுந்துரு.
Champion by Pudupai Choice 9.
Thiru Subramaniam Medical அவர்கள், திரு சிவா புரோக்கம் நடுவர், திரு அறிவிச்சூடர் ஆசிரியர் அவர்கள்.
இல்லைங்க, நல்லா தான் விளையாண்டு பார்த்தேன். ஒரு மேட்ச்
நான் இதனை தொடர்ந்து JKV Kumarapalayam இளைஞர் கச்சேரி வழக்கு அடுத்த
உங்களை நீ போல இல்ல, ஆனா
இப்பொழுது இங்கு வந்திருக்கும் சிறப்பு விருந்தினருக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
ரவுண்டிங்கான கேட்டதுடன் இது முடிந்தவரை கூட்டுவோம் ஆடுகளத்துக்கு வல்லது.
இப்பொழுது சுப்பிரமணியம் ஆசிரியர்களுக்கு வெள்ளகோவில் SPORTS அகாடமி தலைவர் கே எஸ் செல்வராஜ் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிப்பார்.
பஸ் ஸ்டாண்டு போயாச்சா?
நன்றி.
பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல காம்ப்ளெக்ஸ் இருக்கா வரிசையா?
அடுத்ததாக திரு சுப்பிரமணிய மெடிக்கல் ரெப் அவர்களுக்கு சந்திரன் அவர்கள் பொன்னாடி போட்டி கௌரவிப்பார்.
அதுல ரைட் சைடுல ஒரு ரோடு தெரியுதா? கிழக்கமா ரோடு, தார் ரோடு ஒண்ணு இருக்கு பாரு.
அடுத்ததாக PRO KABADDI நடுவர் திரு சிவா அவர்களுக்கு
அந்த காம்ப்ளெக்ஸ் லாஸ்ட் முடியிற இடத்துல ஒரு தார் ரோடு போகுதா?
மதுரை சிவா PRO KABADDI நடுவர் மதுரை சிவா அவர்களுக்கு இப்பொழுது SPORTS அகாடமி தலைவர் அவர்கள் பொன்னாடி போட்டு தெரிவிப்பார்.
தார் ரோடு போது மீன் கடை போட்டிருக்காங்க பாரு முன்னாடி.
SPORTS அகாடமி தலைவர் பொன்னாடி போட்டு தெரிவிப்பார். அடுத்ததாக
தம்பி அடுத்த டோனு,
மீன் கடை போட்டிருக்காங்க பாரு ரோட்ல.
திரு அறிவிச்சூடர் ஆசிரியர் அவர்களுக்கு வெள்ளகோவில் SPORTS அகாடமி உறுப்பினர் திரு சக்தி அவர்கள் பொன்னாடி போட்டு தெரிவிப்பார்.
ஐயோ என்னடா?
அறிவிச்சூடர் ஆசிரியர் அவர்களுக்கு திரு சக்தி அவர்கள் பொன்னாடி போட்டு தெரிவிப்பார்.
ஏய், பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல காம்ப்ளெக்ஸ் மேற்கு பார்த்த மாதிரி இருக்கா?
நன்றி.
அடுத்த JKV Kumara
இப்பொழுது போட்டி நடுவர் சமர்ப்பிக்கப்படுகிறது.
ஆடே, அதுல லாஸ்ட் காம்ப்ளெக்ஸ்ல வடக்கில ரைட் சைடுல லாஸ்ட் ரோட ஒட்டி இருக்கு பாரு.
இளைஞர் கச்சேரி வழக்கு வழங்குகிறது.
தார் ரோட ஒட்டி கிழக்கமா ஒரு தார் ரோடு போது அதை ஒட்டி இருக்கு பாரு.
கேட்டரிங் கோவில் VKS Brothers A
தெரியுதா தெரியலையா?
PK sports club Jolarpettai booster A Vellalur.
காம்ப்ளெக்ஸ்க்கு பேர் இருக்கு பாரு, படி.
அடா ஆப்போசிட்னு சொல்றேன், அங்கே ஏன்டா நிக்கிறீங்க? ஆப்போசிட் போங்கடா. ஆப்போசிட்ல மேற்கு பார்த்த மாதிரி கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு தெரியுமா?
மூவர் கொடுக்கலூர் Blue Star P Vellakovil,
மேற்கு பார்த்த மாதிரி காம்ப்ளெக்ஸ் இருக்கா? bus ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல இருக்கா?
junior academy Trichy
வரிசையா காம்ப்ளெக்ஸ் இருக்கா?
P
ஆமா, அதுக்கு அடுத்த வடக்கால என்ன ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கா?
K Paramathi
அவ்வளோ நான் போகிறேன்.
DP Jain Joseph கல்லூரி சென்னை, GLC Kovai,
எடே பஸ் ஸ்டாண்ட ஒட்டி ஆப்போசிட்ல 3 காம்ப்ளெக்ஸ் வரிசையா இருக்கு.
சேரன் கல்லூரி கரூர், PBFP Paramathi, Thattakudi sports club MMKC
சரியா? 2 மாடியில இருக்கா? அதுல வடக்கு லாஸ்ட்ல ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கு. அந்த கார்னர்ல medical இருக்கு பாரு. மெடிக்கல் இருக்கா? முன்னாடி எல்லாம் மரம் இருக்கும், தள்ளு வண்டி ரெண்டு நிக்கும்.
Vattakattu Pudur,
அதை ஒட்டி ரோடு கிழக்குமா போகும், தார் ரோடு போகும்.
RSYP Dharapuram, CHSS Salaipudur Vellakovil. உடனடியாக களமிறங்க வேண்டிய அணி JKKV Kumarapalayam இளைஞர கச்சேரி வலசு.
அந்த மெடிக்கலை ஒட்டுன மாதிரி கடை.
அதுக்கடுத்து இறங்க வேண்டிய அணி ஓம் பிரதர் கேட்டரிங் கோவை, TKM brothers இரு அணிகளும் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அடே அந்த காம்ப்ளெக்ஸ்லயே மெடிக்கலுக்கு ஒட்டுன மாதிரி முன்னாடி இருக்கிற கடைடா. அந்த காம்ப்ளெக்ஸ் தான்டா, மெடிக்கல் காம்ப்ளெக்ஸ் தான்டா. மெடிக்கல்காரங்களை கேளு, மேட்ச் நடத்துறவங்க ஆபீஸ் எதுன்னு கேளு, சொல்லுவாங்க. அதை ஒட்டுன மாதிரிடா, சும்மா சற்று சாத்திட்டு பாடுறா.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் சாய் சென்னை 8, TKP Karuppan boys Pudupai 1.
இவனுங்களுக்கு ஒரு ரொம்ப சிம்பிளா சொன்னாலும் புரிய மாட்டேங்குது பாரு. ஹலோ,
JKKV Kumarapalayam இளைஞர கச்சேரி வலசு உடனடியாக களமிறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இல்ல 3 டைம் அழுத்துங்க.
சாய் சென்னை 11, TKP Karuppan boys Pudupai 1.
இல்லை, இதில் ரெண்டை கொடுத்து ஒன்று வந்துடும்.
அது எதுக்கு
மவுஸ் மொதல் எங்கே இருக்குது?
மவுஸ்?
1-11.
ஓ, இது ஒர்க் ஆகலையா?
அது ஒரு தரம் அமுக்குனா தான் அங்க வேற லைட் எரியாது. ஒரு தரம் அமுக்குனா லைட் எரியும்.
வாடா, இது ஆஃப், ஆட்டோமேட்டிக் ஆஃபா? Okay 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 okay.
auto போட்ட போட்ட.
போட்டு போட்டு.
அதனாலதான் அதை யூஸ் பண்றது. எங்கேயாவது இங்க இருந்தா ஆடணும்னு வச்சுக்கோங்க, கட்டாயிரும்.
அப்புறம் அவ்வளோதான்.
மறைக்குதா? டேய் அந்த லாஸ்ட் எதுவும் இது பண்ணக்கூடாது, உட்காரக்கூடாதா? எல்லாம் வச்சுக்கணும்டா. மேட்ச் இல்லாதடா உட்காரணும். நேரம் வந்து அங்க வச்சுக்காரு. டைம் அவுட்ல மட்டும் தான் உட்காரணும்.
கடைசி 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிட ஆட்டம்.
கண்டுபிடிச்சாச்சா? சொல்ல மாட்டீங்களா அப்புறம் பார்த்தாச்சுன்னு சொல்றேன். அடையாளம் தெளிவா அதை கண்டுபிடிச்சு.
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல 3 பில்டிங் இருக்குது, லாஸ்ட்டு ரைட் சைடு அப்படின்னு சொன்ன அடையாளத்தில் போனால் கரெக்டாக யாரையும்.
இதனைத் தொடர்ந்து JKKB Kumarapalayam இளைநிலா கச்சேரி வலசு.
சரி ரைட்டு, சாத்திட்டு படுத்துங்க.
அடுத்த ரவுண்ட் ரெடி ஆகிக்கலாம்.
சற்று சாத்தாட்டி பரவாயில்ல, அந்த கண்ணாடியை திறந்து வைக்க வேண்டாம், சாத்திட்டு
இந்த ரவுண்ட் முடிய போது, முடிஞ்ச உடனே நீங்க ஆடுகளத்துக்கு வரணும்.
உடனடியாக களமிறங்க வேண்டிய அணி JKKB Kumarapalayam இளையநிலா கச்சேரி வலசு.
கடைசி 2 நிமிட ஆட்டம்.
மண்ணு
இதனைத் தொடர்ந்து JKKB Kumarapalayam JKKN Kumarapalayam Ilainila Kacheri Valasu. நான் ரவுண்ட் முடிய போதுங்கண்ணா, சீக்கிரம் வாங்கண்ணா. கடைசி 1 நிமிட ஆட்டம். நான் JKKN Kumarapalayam இளைநிலா கச்சேரி வலசு.
wire தான் லூஸ் ஆகுது.
நான் ஆட்டம் முடிய போதுங்கன்னா விரைவாக ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நான் ஆட்டம் முடிஞ்சிருச்சு
பேட்டரி எத்தனை பர்சன்டேஜ் காமிக்குதுன்னு பாரு.
அண்ணா
சார். சாய் சென்னை வெற்றி பெற்றதுங்க சார்.
பேட்டரி எத்தனை பர்சன்டேஜ் இருக்கு?
சக்தி பிரதர்ஸ் 19, முக்தா Arakonam 1.
மறுபடியுமா? ஆ சரி,
அண்ணா சாய் சென்னை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
ஏன் ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி வருது?
ஆப்பாய் ஆப்பாய் வருதா?
JKKN Kumarapalayam இளையநிலா கச்சேரி வலசு.
பேட்டரி கரெக்டாக மாட்டிக்கிறாங்களா?
இரு அணிகளையும் உடனடியாக வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பேட்டரி நல்லா மாட்டிடும். சரி வரேன்.
ஸ்கோர் கரெக்டாக.
ஸ்கோர்.
வளையவாவது கட்ட சொல்ல வேண்டியது. இதுதான் சீனியரா இருக்கும். சீனியரா இருந்தா அந்த மாதிரி எல்லாம் நம்ம
தலைவா அப்படியே ஜூம் பண்ணி காட்டு தலைவா.
சீனியரா இருந்தா அங்க வேலை பார்க்கலாம்.
கேமரா கட் ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி வருது. ஆனால் வருது வருது, விட்டு விட்டு வருது.
சுதர்சன், சுதர்சன்.
மெமரி கார்டு ஃபுல்லுன்னு காமிச்சதுன்னா அதனாலதான் அந்த ப்ராப்ளம். மெமரி கார்டு பண்ணிக்கலாம்.
JKN Kumarapalayam இளைஞனா கச்சேரி வலசு உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு அறிவிக்கப்படுகிறது.
மெமரி கார்டு ஃபுல்லுன்னு காமிக்குது, அதனால ப்ராப்ளம் வருது. ரெடி பண்ணிக்கலாம். மேட்ச் பண்ணிக்கலாம். போனஸ் போட்டுருங்க. இது மாத்திட்டீங்களா? சைடு சேஞ்ச் பண்ணிட்டீங்களா?
Swap second half, second half okay.
அவ்வளவுதான். அது எதுவும் பண்ண வேண்டியது. அவ்வளவுதான். சக்தி பிரஸ் ஒரு போனஸ் போட்டுருங்க.
போட்டு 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 போட்டுட்டு தான் மாற்றினேன்.
உங்க டீம் கரெக்டா போட்டுருவீங்க, அதெல்லாம் மிஸ் பண்ண மாட்டீங்க.
இல்லை அதெல்லாம் இதில் உட்காந்து இதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும், அங்கேயெல்லாம் பார்க்கக்கூடாது.
இருக்கிறத போட போறோம், அவ்வளவுதான்.
JKKN Kumarapalayam உங்களுக்கு ஆப்போசிட் ஆடுற இளைஞனா கச்சேரி வலசு வந்துட்டாங்கன்னா நீங்க சீக்கிரம் ஆடுகளத்துக்கு
இல்லைன்னா அடுத்த நிமிஷம் அங்கிருந்து அப்பீல் பண்ணுவாங்க, ஸ்கோர் தப்பா இருக்கு,
அது ஆப்பாய் ஆப்பாய் வருது.
வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
விட்டு விட்டு வருது.
அதான் அதை பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். மெமரி கார்டு ப்ராப்ளம். போன மேட்சுக்கு போன பசங்க மெமரி கார்டு சும்மா ஆன்லயே வச்சு விட்டாங்க. எம்டியாவே ரெக்கார்டிங்கா இருக்கு.
கடைசி 4 நிமிடங்கள். கடைசி 4 நிமிட ஆட்டங்கள்.
JKKN Kumarapalayam உங்களுக்கு ஆப்போசிட் ஆடுற டைம் இளைநிலா கச்சேரி வலசு வந்துட்டாங்கன்னா நீங்க சீக்கிரம் ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
கடைசி 3 நிமிட ஆட்டங்கள்.
JKKN Kumarapalayam உடனடியா வாங்கலாம், இல்ல ஸ்கிராச் ஆயிரணும் டீம்.
நான் JKKN வாரீங்களா கிராச்சர் கொடுத்துடலாமாண்ணா? எத்தனை நேரம் கூப்பிட்டு இருக்குது, காலையில இருந்து சொல்லிட்டே இருக்குது. வாரீங்களா இல்லையா? உங்களுக்கு ஆஃப் டீம் இறங்கி வெயில காஞ்சிட்டு இருக்காங்க பாவம் சின்ன பசங்க. JKKN 2 நிமிஷம் பாப்போம், வரலன்னா கிராச்சர் கொடுத்துருந்தோம் தம்பி, பாத்துக்குங்க. ரெண்டே ரெண்டு நிமிஷம் கிராச்சர் கொடுத்துருவோம் JKK எனக்கு.
அடுத்து ஆட வேண்டிய அணிகள் PKR Gopi, Mangaiyarkarasi Madurai. உடனடியாக ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நான் JKKN Kumarapalayam என்னண்ணா பண்றீங்க? சார் JKKN Kumarapalayam ஒன்றும் ஆடுகளுக்கு வரலைங்க சார். சார்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. மேட்ச் முடிஞ்சா நான் காயப்படுறேன்.
தம்பி JKKN வரீங்களா இல்லையாம்மா? தம்பி எப்ப சொல்லிட்டு இருக்காங்க உங்களுக்கு? தம்பி ஷூ ஊடுதான் வந்திருக்காங்கப்பா சின்ன பசங்க.
லைவ் ஆஃப் மேல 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 அங்க அதை கிளிக் பண்ணுங்க.
இதுவா?
கீழே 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 அதை கிளிக்
தம்பி யாராவது சொல்லிட்டா போங்க.
அதை கொடுங்க.